Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. தமிழர் திருநாளாம் பொங்கல் தின வாழ்த்துக்களுடன் இன்றைய தின திங்கட்கிழமை காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? உங்களது அனைவருடைய நலத்தையும் எங்களுக்கு தாராளமாக நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. பொங்கலோ பொங்கலான இன்றைய தினத்திற்கான பண்டிகை தின தைப்பொங்கல் தின வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. மேலும் முழுமையான பெனிஃபிட் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க தினசரி. ஸோ அதுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்கு இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தை மாத பிறப்பு தினங்க. மேலும் தைப்பொங்கல் தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே சந்திரன் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார், மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறாங்க, 11ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சூரிய பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில உங்களுக்கு நல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக அலுவலக பதவியில் இருக்கிறவங்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு உயர் பதவிகள் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க உங்களுக்கு. உங்களது நண்பர்கள் மூலமாக சில நல்ல காரியங்களை இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக நடத்தி கொள்ள முடியுங்கிறதுனால நண்பர்கள் உதவியை நாடுங்கள். இன்னும் சிறப்பான நன்மைகள் உங்களுக்கு இருக்கிறது. இப்பொழுது குடும்ப வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒற்றுமையான சூழல் உங்களுக்கு ஏற்படுங்க. நல்ல ஒரு இணக்கமான சூழல் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களோட கூடவும் ஏற்படுறதுனால குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு தித்திப்பாக தேனாக அமையும். அற்புதமான ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் கூட ஏற்படும். அதனால கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சிறந்த ஒரு நாளுங்க, அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இப்பொழுது உங்களது கொள்கை பிடிப்பை வந்து நீங்க கொஞ்சம் தளர்த்தி கொண்டு இப்பொழுது நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றிக் கொள்ள முடியுங்க. ஸோ நீங்க சொன்ன சில செயலாக்கம் செய்யணும் அப்படின்னா நீங்க உங்க கொள்கையை வந்து கொஞ்சம் விட்டு கொடுக்க வேண்டியது இன்னைக்கு தேவையாக இருக்கலாம். இருந்தாலும் அதை நீங்க சிறப்பாக செய்து நல்ல நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. இப்பொழுது உங்களுக்கு புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. அதனால உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பெரிதாக மாறக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குதுங்க. நீங்கள் உங்களது ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய வகையில ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல உற்சாகம் கிடைக்குங்க. இப்பொழுது நீங்கள் வேகமாக செயல்பட தேவையில்லைங்க, விவேகமாக தான் செயல்படணும். உங்களுடைய விவேகமான செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு மதிப்பை, நல்ல ஒரு கெத்தை உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ நிதானமாக விவேகமாக செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகுங்க. அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க.
உங்க பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படலாம். அது நல்ல மாற்றங்களாக இருக்கிறதாங்கிறத நீங்க செக் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைத்தா அதை தாராளமாக நீங்க அக்செப்ட் பண்ணிக்கலாங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல நன்மைகள் இருக்குங்கிறதுனால தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்லாம் நண்பர்கள் கூட பண்ணாதீங்க. வாக்குவாதங்களெல்லாம் குறைச்சிக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. இப்பொழுது அலுவலக பணிகளில் நல்ல மன திருப்தி ஏற்படுங்க. ஏன்னா உங்களது உயரதிகாரிகள் கூட மறைமுகமாக உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. ஏன்னா நேரடியாக உங்களுக்கு ஒத்துழைப்பு தந்தால் மற்றவங்களாம் வந்து சந்தேகப்படுவாங்க, உங்களை ரெண்டு பேத்துக்குள்ளார என்ன இருக்குது, எதுக்காக வந்து அவருக்கு மட்டும் இவர் வந்து சப்போர்ட் பண்றாரு அப்படின்ற மாதிரியான சில சந்தேகங்கள் வருங்கிறதுனால சில விஷயங்களை வந்து மறைமுக தான் ஆதரவு தர முடியும். அந்த மாதிரி மறைமுக ஆதரவு உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். அதனால நீங்களும் சந்தோஷமாக திருப்தியாக இருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது சங்கம் இருக்கு அப்படின்னா, ஏதாவது கூட்டாக நீங்கள் குழு உறுப்பினர்களாக ஏதாவது சங்கத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு அந்த சங்கம் மூலமாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. உங்களுக்கு அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு உற்சாகமான சூழல் உங்களுக்கு அதன் மூலமாக அமையுங்க. இப்பொழுது காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்க மனம் குறைந்த அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் சலிப்பு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் இருக்கலாங்க. ஏன்னா உங்களது மனம் குறைந்த காதலர் உங்களது விஷயங்களுக்கு காது கொடுத்து கேட்க மாட்டார். நீங்க சொல்லக்கூடிய சொற்களுக்கு மதிப்பு கொடுக்காம இருக்கலாம். அதுக்கு காரணம் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவருடைய குடும்ப சூழ்நிலையாக இருக்குங்க. ஸோ அவர் கொஞ்சம் கோபமா இருப்பாரு. அவர் குடும்பத்து காரணமாக அவர் கோபமா இருப்பாரு. நீங்க அவருக்கு ஆறுதலாக தான் இருக்கணுமே தவிர நீங்க எரிய நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி நீங்க தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நீங்க பண்ணக்கூடாதுங்க. ஸோ உங்களது மனக்குறந்த காதலருக்கு அவருடைய கோபத்துக்கு நீங்க அருமருந்தாக சில நல்ல ஆலோசனைகளும் நல்ல ஆதரவையும் கொடுங்கள். காதல் வாழ்க்கை அதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்கள் நிலம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்க நல்ல ரேட்டுக்கு விற்க முடியுங்க. அதிகமான நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு ப்ராஃபிட் அதன் மூலமாக கிடைக்கும். அது உங்களுக்கு நல்ல லாபகரமாக அமையுங்க. இப்பொழுது திருமண மாணவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை மூலமாக நன்மைகள் உண்டுங்க. ஏன்னா அதிகமான ஆனந்தத்தை தருவதற்கு உங்க வாழ்க்கை துணைவர் அதிகமான முயற்சிகள் எடுப்பாருங்க. அதன் காரணமாக நீங்க நாள் முழுக்க உற்சாகமா இருக்க முடியுங்க. இருந்தாலும் உங்க மனக்குறந்த உங்களது வாழ்க்கை துணையுடனான திருமண வாழ்க்கையில நீங்க சின்ன சின்ன சுவாரஸ்யமான விஷயங்களை செய்யறதுக்கு இன்னைக்கு முயற்சிகள் மேற்கொண்டால் இல்லற வாழ்க்கையை இன்னும் அழகாக மாறுங்க. அதனால உங்க மனக்குறந்த வாழ்க்கை துணையுடைய நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவருக்காக இன்னைக்கு நீங்க கொஞ்சம் ஃப்ராங்க் பண்றது போன்றவற்றெல்லாம் நீங்க செய்யலாங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை தித்திப்பாக இனிமையாக மாறுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க அலுவலக பணிகளில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு. ஸோ அந்த மாற்றங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் கிடைத்தால் அதை தாராளமாக பண்ணிக்கோங்க. இப்பொழுது உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படலாங்க. ஏன்னா சில குடும்ப உறுப்பினர்கள் வந்து அவங்க கூடயே நீங்க இருக்கணும்னு சொல்லி பிடிவாதமா இருப்பாங்க. அதனால உங்களுக்கு சில நேர விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு நல்ல ஒற்றுமையாக இருக்குங்க. நல்ல ஒரு புரிதலோடு இருக்கும். நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையாக இன்னைக்கு உங்களுக்கு எல்லா வகையிலும் கிடைக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பதவிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று பிளாக் கலர், ஒன்று ப்ளூ கலர். ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு விவேகமாக செயல்படுவீங்க. விவேகமான செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு கெத்தை உருவாக்க முடியும். நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். ஸோ வேகம் தேவையில்லைங்க, கெத்தான ஒரு நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சியான மன திருப்தியான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல தேவையான ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. உங்களது முதலாளி அல்லது உயரதிகாரிகளின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல திருப்தி ஏற்படுத்தி தரும். இப்பொழுது நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு சொசைட்டியில் சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது கிடைக்குங்க. உங்களுக்கு ஏதாவது சங்கம் இருக்குது அப்படின்னா அந்த சங்கத்தில் நீங்கள் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னைக்கு கிடைக்க பெறுவீங்க. எனவே திருப்தியான மகிழ்ச்சியான ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு சில வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதெல்லாம் நீங்கள் தவிர்த்துடணுங்க. ஓரளவு தான் நீங்கள் உங்கள் நண்பர்கள் கூட வந்து வாக்குவாதங்கள் பண்ணணும். அது முத்துது அப்படின்னா உங்கள் வாக்குவாதங்களை வந்து நீங்கள் முடிச்சுக்கிறது நல்லது. ஆமாம்மா நீ சொல்கிறத பற்றி யோசிக்கலாம், சரி அதை அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நழுவிறது நல்லதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை நீங்கள் இன்னைக்கு குறைச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். செலவுகளும் கொஞ்சம் அதிகமாகுங்க. அதனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நண்பர்கள் கூட நல்ல பெனிஃபிட்டை பெற முடியும். அதனால இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆர்கியூமெண்ட் வேண்டாங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.